என் தலைவரை ஒருமையில் விழித்து எவன் பேசினாலும் அவன் நாக்கை வெட்டுவேன் எனக்கு என் தலைவன் தான் முக்கியம் கருப்பு சிவப்பு எங்கள் உயிர் இதை எவனும் தடுக்க முடியாது ஜெயலலிதாவ அவ்வளவு கொச்சைப்படுத்தி அம்மையாரை பேசிய போது வாய் மூடி நக்கி பிழைத்த கும்பல் இந்த மானம் கட்ட அதிமுக கும்பல் அண்ணாவை கேவலமா விமர்சிக்கிற மதுரை முருகன் மாநாட்டில் சவால் விடுறேன் பத்திரிக்கையாளர்கிட்ட சவால் விட கொண்டு போய் சேருங்க நீங்க நடத்துனது முருகன் மாநாடு இல்ல ஏழாம் தேதி காலையில ஆரே மணிக்கு எங்க திராவிட மாடல் ஆட்சியில முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில எங்க அமைச்சர் எங்க மாவட்ட செயலாளர் அண்ணன் சேகர் பாபு நடத்துகிற முருகன் மாநாட்டை போய் பாரு அதிமுக ஒரு கட்சி இருக்கு இருக்கா மண் மொழி மானம் சூடு சொர்ணம் இருக்கிறவனுக்கு தானே மானம் இருக்கும் அது எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கா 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 இல்ல ஏன் சார் இல்லைங்களா இது ஒரு பொதுமேடை ஏன் எப்படி நீங்க இல்லைன்னு சொல்லலாம் ஆமா சார் இல்லவா இனிமேல் அண்ணாவை பேசி விட்டார் நாங்க கூட்டை விட்டு வெளியில வந்துட்டோம் அண்ணாவை பேசினா இவங்களுக்கு இவ்வளவு கோபம் வருங்கிறது அண்ணைக்கு தான் தெரிஞ்சிச்சு ஆனா அது பெரிய நாடகம்ங்கறத பின்னாடி சொன்னோம் அப்ப ஒரு आईपीएस அதிகாரி தமிழ்நாட்டில் சுத்திட்டு இருந்தா தெரியுமா தெரியுமா யார் அது ஆ ஆ ஆடு திமுகவும் திராவிட இயக்கம் என்ன செஞ்சுச்சுன்னா ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவனுக்கு எல்லாம் ஸ்கூல ஓபன் பண்ணி ரிசர்வேஷனை கொடுத்து ஓபிசின்னு கொடுத்து மண்டல் கமிஷனை போட்டு அந்த பக்கத்துல மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கவன எல்லாம் படிடான்னு சொல்லி அவனை மத்திய அரசுக்கு கொண்டு வந்து ஓபிசி கோட்டால ஐபிஎஸ் ஆக்குனது திராவிட இயக்கம் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறவனை எல்லாம் ஐபிஎஸ் ஆக்கினா அது திராவிட இயக்கம் திமுக ஐபிஎஸ் எல்லாம் திரும்ப ஆடு மாடு மேய்க்க அது சங்கி ஆர்எஸ்எஸ் எஸ் பாஜக இந்த நாட்டுக்கு எது தேவை நீங்க முடிவு பண்ணுங்க அந்த சங்கி சொல்லுச்சு ஜெயலலிதா வந்து என் மொண்டாட்டியோட ஒன்னும் பெரிய ஆள் இல்லையே பாஜக எங்கெல்லாம் போகுதோ பாஜக ஒரு ஆம மாதிரி எனக்கு நம்பிக்கை இல்ல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் நம்புறேன் வீடு கட்டுறப்ப ஆம வந்துச்சுன்னா என்ன சொல்லுவோம் பதில் சொல்லுங்க என்ன சொல்லுவோம் உருப்பிடாது இல்ல பாஜக தமிழ்நாட்டுல வந்தா தமிழ்நாடு உருப்பிடுமா பதில் சொல்லுங்க உருப்பிடாது எங்களுக்கு பாஜகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஆணி முதலமைச்சர் இன்னைக்கு போட்டு இருக்கிறான் மராட்டியத்தில் மராத்தியம்தான் தாய்மொழி மும்மழி கொள்கையை ரத்து செய்ய வேண்டும் மும்மழி கொள்கை ஏற்க முடியாது என்று போராட்டம் தொடங்கி இன்றைக்கு ஆளுகிற பாஜக சர்க்கார் ஆளுகிற பாஜக சர்க்கார் சொல்லுகிறது மும்மொழி கொள்கை அல்ல இருமொழி கொள்கைதான் மராத்தியம் தான் முதல் மொழி என்று சொல்லி இன்றைக்கு சட்ட முயற்சி இருக்கிறது நேற்றைக்கு ஒரு செயற்குழுவில் என்கிற ஆகச்சிறந்த அறிவாளிகள் எல்லாம் முதலமைச்சர் என்று கொண்டிருக்கிற வேளையில் நான் பெயரை சொல்லி இந்த மேடையை கொச்சைப்படுத்த விரும்பவில்லை ஏனென்றால் இந்த மேடை கருப்பு சோப்பு காரனுடையது திமுக காரனுடையது தந்தை பெரியார் இந்த இயக்கத்தை தொடங்குகிற போது சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்னார் ஏன் சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்ன போது இந்த நாட்டில் விடுதலை என்பது பார்ப்பன பணியா கும்பல் இடத்தில் இருந்து கிடைத்தால் மட்டும்தான் அந்த விடுதலையை தவிர வெள்ளைக்காரன் இடத்திலிருந்து கிடைப்பது விடுதலை அல்ல என்று சொன்னார் ஏன் பார்ப்பன பனியா கும்பல் என்று சொன்னார் என்றால் வந்தேரிகளாக கைபர் போலன் கணவாய் வழியாக உள்ளே வந்தவர்கள் இந்த மண்ணை ஆக்கிரமித்தார்கள் எப்படி ஆக்கிரமித்தார்கள் இல்லாத சாதியை இருக்கிறது நம்ப வைத்தார்கள் சாதியின் மூலதனம் மதம் என்றார்கள் மதத்தின் மூலதனம் என்றார்கள் அந்த கடவுளுக்கும் உனக்கும் தொடர்பு இல்லை நீ கடவுளிடத்தில் பேச வேண்டும் என்றால் நாங்கள் தான் குறுக்கே நிற்போம் என்று ஆரிய வருணாசர முதன்மத்தை சிதைத்து இந்த மண்ணை சாதிய கொடுமைகளால் ஆக்கிரமித்தார்கள் இந்த மண்ணை தந்தை பெரியார் மீட்டெடுத்தார் தந்தை பெரியார் மீட்டெடுத்தார் எப்படி கடவுள் மறுப்பாளராக வெள்ளைக்காரன் சுதந்திரம் தான் வேண்டும் என்கிறீர்கள் இந்த பார்ப்பன பணியாக்கும் இடத்தில் வந்தால் வெள்ளைக்காரன் கொடுத்த கல்வி நிறுத்தப்படும் வெள்ளைக்காரன் கொடுத்த சுதந்திரம் நிறுத்தப்படும் ஏன் ரயில் பட்டியல கூட ஒவ்வொருத்தரும் நீங்க பயணிக்க முடியாது அப்படின்னார் பெரியார் அந்த நிலை வந்தது பார்ப்பன பணியாக்கும் வருடத்திலிருந்து அந்த நிலை வந்தது மாவேசு ஐயர் பார்ப்பன வீட்டு பிள்ளைகளுக்கு வாழை இலை சாப்பாடு நம் தமிழ் வீட்டு பிள்ளைகளுக்கு கொட்டாங்குச்சி சரட்டையில் அலுமினிய தட்டில் சோறு போட்டு மூளையில் நிற்க வைத்து உண்ட காட்சி இந்த தமிழ்நாடு கண்டது தந்தை பெரியார் காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் இருந்து வெளியேறினார் சொன்னார் இப்படி ஒரு பொது நிறுவனத்தில் வருகிற அந்த காசில் சாதிய பாகுபாடோடு எங்கள் தமிழ் பிள்ளைகளை இவ்வளவு கேவலமாக நடத்துவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி காங்கிரசில் வெளியேறி நீதி கட்சியினுடைய நீட்சியாக திராவிடர் கழகத்தை தொடங்கினான் திராவிடர் கழக சித்தாந்தம் வேறு அதிலிருந்து நம்முடைய இயக்கம் தோன்றியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழு கொட்டுகிற மலையில் ராபின்சன் பூங்காவில் பேரறிஞர் அண்ணா சொன்னார் நான் இங்கே நடுவது ஒரு ஒட்டு மாந்தடி அந்த மாந்தடி வளரும் வேர் விடும் கிளை விடும் காய்கள் காய்க்கும் கனிகள் வரும் பூக்கள் பூக்கும் பல மரத்து பறவைகள் இந்த மரத்தில் வந்து உட்காரும் ஆனால் ஐம்பது ஆண்டுகள் கழித்து இந்த மரத்திற்கு கீழ் மானமும் அறிவும் கொண்ட ஒரு தமிழ் சமூகம் பாதுகாப்பாய் வாழும் என்று அன்றைக்கு அண்ணா சொன்னார் இன்றைக்கு இவ்வளவு பேர் இங்கே உட்கார்ந்து இருக்கிறோமே ஆயிரக்கணக்கில் தன்மானத்தோடு மானத்தோடு மானமும் அறிவும் கொண்டவர்கள் நாம் பக்கத்தில் சாதி கேட்காமல் பக்கத்தில் இருக்கிறவனத்தில் எந்த மதம் என்று கேட்காமல் எல்லோரும் சமமாய் உட்கார்ந்து ஓர் அணியில் தமிழ்நாட்டை காப்பாற்ற முதலமைச்சரின் கரம் பிடிக்க இங்கே உட்கார்ந்து இருக்கிறோமே இந்த சமத்துவத்தை சீர்குலைக்கிற பாஜக கும்பலிடத்தில் இருந்து இந்த மண்ணை காப்பாற்றுகிற ஒரு போர் வீரன் உங்களை அழைக்கிறார் தமிழ்நாடு திரண்டு வா தமிழகமே என்று மராட்டி அம்மன் மராட்டி அம்மன் ஹிந்தியும் மராத்தியும் பேசக்கூடியது அவருடைய தாய்மொழி மராத்தி அந்த மராத்தி என்பது சிவசேனா கட்சியுடைய உத்தவ் தாக்கரே பால் தாக்கரையினுடைய பிள்ளைமார்கள் இரண்டு பேர் பிரிந்து இருந்தார்கள் பாஜக எங்க போனாலும் ஒன்னு கட்சியை பிரிப்பான் இல்ல குடும்பத்தை பிரிப்பான் கட்சியை பிரிச்சத அதிமுகவுல பார்த்தா குடும்பத்தை பிரிச்சத தைலாபுரத்துல பாத்துகிட்டு இருக்கோம் இன்னும் ரெண்டு பேர் பண்ணல அப்பா மகனை நீக்கல மகனை அப்பா நீக்கல அவ்வளவு மட்டும்தான் பஞ்சாயத்து பாஜக எங்கெல்லாம் போகுதா பாஜக ஒரு ஆமை மாதிரி எனக்கு நம்பிக்கை இல்ல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் நம்புறேன் வீடு என்ன சொல்லுவோம் பதில் சொல்லுங்க என்ன சொல்லுவோம் பாஜக தமிழ்நாட்டில் வந்தா தமிழ்நாடுமாறு எங்களுக்கு பாஜகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஆணி தேவையில்லாத ஆணி இங்கே பொதுமக்கள் பதில் சொல்லுகிறார்கள் மொழிமானத்தை காப்பாற்ற வேண்டும் எப்படி காப்பாற்றுவது கடந்த முறை புதிய கல்விக் கொள்கை வந்தது திமுக என்று ஒரு கட்சி இருக்கிறது அது எடப்பாடிக்கு பிறகு அமித்ஷா திமுக மாறிவிட்டது அமித்ஷா முதலாளி என்ன உத்தரவு போடுகிறாரோ அதை இவர்கள் செய்வார்கள் இப்ப இவருக்கு ஜெட் பிளஸ் பாதுகாப்பு வேற கொடுத்திருக்காங்க இவர் படம் போறார் ஊர் முழுக்க போய் அதனால இவருக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு பனையூருக்கு இசட் பிளஸ் இங்க இசட் பிளஸ் ரெண்டையும் ஒப்பிட்டுக்குங்க இவங்க என்ன கூட்டணிக்கு வராங்க முதலமைச்சர் இன்றைக்கு போட்டிருக்கிறான் மராட்டியத்தில் தாய்மொழி கொள்கை செய்ய வேண்டும் ஏற்க முடியாது என்று போராட்டம் தொடங்கி ஆளுகிற பாஜக சர்க்கார் ஆளுகிற பாஜக சர்க்கார் சொல்லுகிறது மும்மொழி கொள்கை அல்ல இருமொழி கொள்கைதான் மராத்தியம் தான் முதல் மொழி என்று சொல்லி இன்றைக்கு சட்ட முயற்சி இருக்கிறது இதற்கு யார் காரணம் யார் காரணம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமா எல்லோரும் பாருங்கள் நாட்டினரே செந்தமிழுக்கு தீமை வந்த பின்னும் இந்த தேகம் இருந்த லாபம் உண்டோ விந்தை தமிழ் மொழி எங்கள் மொழி அது வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம் இந்திக்கு சலுகை தந்திடுவார் அந்த ஈனரை காறி உமிழ்ந்துடுவோம் இப்புவி தோன்றிய நாள் முதலாய் எங்கள் இன்பத் தமிழ் உண்டு கண்டீர் தப்புளைத்தோர் இங்கு வாழ்ந்ததில்லை அந்த ஆர் எஸ் பாஜக என்ன ஆணவம் என்று இங்கேதான் கூக்குரலி கொள்கை ஏற்றுக்கொண்டால் உன் பிள்ளைகளின் காலை உணவுக்கான பணத்தை தருகிறோம் என்று சங்கிக் கூட்டம் நிறுத்தியது இதே எடப்பாடியாக இருந்திருந்தால் மோடியும் அமித்ஷாவையும் கால்களை நக்கி பிழைக்கிற பாரதிதாசன் சொல்லுவார் நான் சொல்லவில்லை பரந்தர் பாரதிதாசன் சொல்லுவார் நக்கி பிழைப்பார் அவையும் நல்லதென்று சொல்லுவார் என்று தன்னுடைய நாற்காலிக்காக தன்னுடைய பஞ்சாயத்திற்காக நக்கி பிழைக்கிற ஒரு கூட்டம் இந்த மண்ணை அடகு வைத்த போது மொழியை காப்பதற்கு தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞரின் வழியில் இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற தமிழ் வேல் இந்த மொழியை காக்கிறது அதற்கு உங்களை ஓரணியில் அழைக்கிறான் மூணாவது ரொம்ப கஷ்டம் நமக்கு இல்ல நமக்கு இல்ல அதிமுக ஒரு கட்சி இருக்கு இருக்கா மண் மொழி மானம் சூடு சொர்ணா இருக்கிறவனுக்கு தானே மானம் இருக்கும் அது எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கா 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 இல்ல சார் இது ஒரு பொதுமேடை ஏன் எப்படி நீங்க இல்லைன்னு சொல்லலாம் ஆமா சார் இல்லவா இனிமேல் அண்ணாவை பேசிவிட்டார் நாங்க கூட்டணி விட்டு வெளியில வந்துட்டோம் அண்ணாவை பேசினா இவங்களுக்கு இவ்வளவு கோபம் வருங்கிறது அன்னைக்குதான் தெரிஞ்சிச்சு ஆனா அது பெரிய நாடகம் பின்னாடி சொன்னோம் அப்ப ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தமிழ்நாட்டுல சுத்திக்கிட்டு இருந்தா தெரியுமா தெரியுமா யார் அது ஆ ஆ ஆடு திமுகவும் திராவிட இயக்கம் என்ன செஞ்சிச்சுன்னா ஆடு மாடு மேய்த்திக்கிட்டு இருந்தவனுக்கெல்லாம் ஸ்கூல ஓபன் பண்ணி ரிசர்வேஷனை கொடுத்து ஓபிசின்னு கொடுத்து மண்டல் கமிஷனை போட்டு அந்த பக்கத்துல மாடு மேய்த்திக்கிட்டு இருந்த ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கவனையெல்லாம் படிடான்னு சொல்லி அவனை மத்திய அரசுக்கு கொண்டு வந்து ஓபிசி கோட்டாவில் ஐபிஎஸ் ஆக்குனது திராவிட இயக்கம் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறவனை எல்லாம் ஐபிஎஸ் ஆக்கினா அது திராவிட இயக்கம் திமுக ஐபிஎஸ் எல்லாம் திரும்ப ஆடு மாடு மேய்க்க அமைச்சுன்னா அது சங்கி ஆர்எஸ்எஸ் எஸ் பாஜக இந்த நாட்டுக்கு எது தேவை நீங்க முடிவு பண்ணுங்க அந்த சங்கி சொன்னுச்சு ஜெயலலிதா வந்து என் மொண்டாட்டியோட ஒன்னும் பெரிய ஆள் இல்லையே ஏப்பா புரட்சி தலைவி அம்மா என்கிட்ட கூட கேட்டாங்க இப்ப சமீபத்தில் மூணு நாளைக்கு முன்னாடி கேட்டாங்க டிவியில என்ன சார் நீங்க நீங்களும் காங்கிரோட கூட்டணி வைக்கலையா நான் சொல்றேன் என் தலைவரை ஒருமையில் விழித்து எவன் பேசினாலும் அவன் நாக்கை எனக்கு என் தான் முக்கியம் கருப்பு சிவப்பு எங்கள் உயிர் இதை தடுக்க முடியாது ஜெயலலிதாவை அவ்வளவு கொச்சைப்படுத்தி அம்மையாரை பேசிய போது மூடி நக்கி பிழைத்த கும்பல் இந்த மாணம் கட்ட அதிமுக கும்பல் அண்ணாவை விமர்சிக்கிறான் மதுரை முருகன் மாநாட்டில் சவால் விடுற பத்திரிகையாளர்கள்ட்ட கொண்டு போய் சேருங்க நீங்க நடத்தினது முருகன் மாநாடு ஏழாம் தேதி காலையில் ஆரேகால் மணிக்கு எங்க திராவிட மாடல் ஆட்சியில முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில எங்க அமைச்சர் எங்க மாவட்ட செயலாளர் அண்ணன் சேகர் பாபு நடத்துகிற முருகன் மாநாட்டை போய் பாரு

காலையில திடீர்னு திருச்செந்தூர்ல இருக்காரு ஆறு மணிக்கு மதியானம் பன்னெண்டு மணிக்கு தொகுதியில் வந்து நின்றுகிட்டு இருக்காரு நான் கேட்டேன் தொண்டை போயிடுச்சு கால் வீங்கிடுச்சு அண்ணனுக்கு இடையில கொஞ்சம் பல்லு பேச முடியல நீ ஏன்னா ஓய்வெடுங்கண்ண அப்படின்ன நீங்க எல்லாம் ஓட ஆரம்பிச்சுட்டா உங்க கையில கொடுத்துட்டு நான் ஓய்வெடுப்பேன் எடுப்பேன் அப்படின்னாரு அப்போ எனக்கு மண்டையில ஒரு கொட்டு நான் இன்னும் ஓடலை இன்னும் வேகமாக வேலை செய்யணும்னு சொல்றது அதை விட இதுல என்னன்னா திருச்செந்தூர் இருக்கோம் அங்க போய் நீங்கள் இந்து சொந்தங்களே பாருங்கள் நீங்கள் எங்களுக்காகத்தான் இருக்கிறீர்கள் அப்படின்னு பேசல ஒரு கடவுளை நம்புகிறவர்கள் ஒரு முருகனை நம்புகிறவர்கள் கந்தனை நம்புகிறவர்கள் அவனுக்கு அரோகரா போட்டு அதை குடமுழுக்கு நடத்தி மனதார இறைவனை வாருங்கள் உங்களின் பாதுகாப்பு என்பதை கடந்து திராவிட மாடல் ஆட்சியில் தான் இன்றைக்கு வரை மூவாயிரத்தி இருநூத்தி பன்னெண்டு கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தி இருக்கிறோம் இதுதான் உண்மையான திராவிட மாடல்ல இந்துக்களின் ஆட்சி முதலமைச்சர் சொன்னார் தொண்ணூறு சதவீத இந்துக்கள் திமுகவில் இருக்கிறார்கள் என்று இங்க இருக்கிற எல்லா தாய்மார்களிலும் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர் இந்துக்கள் தான் எல்லோருக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கிறது ஆனாலும் இந்த கருப்பு சிவப்பு கொடியின் கீழ் இருக்கிறார்கள் என்றால் அந்த கோவில் நுழைவு உரிமையை பெற்றுக் கொடுத்தது கருப்பு சிவப்பு உதய சூரியனும் என்று இங்கு இருக்கிற தமிழ்நாட்டின் இந்துக்களுக்கு தெரியும் அந்த மானம்ங்கிற ஒரு விஷயத்தை தான் டெல்லியில் கொண்டு போய் இந்த அதிமுக கும்பல் அடகு வச்சுச்சு அப்படி அடகு வைத்த போது ஒரு மே மாதம் தேர்தல் முடிந்து அப்படியே ஒரு தலை நிமிர்ந்து நான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பொறுப்பேற்றது அவர் சொன்னார் என் மீது நீங்கள் எத்தனை ஆயுதத்தை வேண்டுமானாலும் விடுங்கள் என் மீது எத்தனை ஆயுதத்தை வேண்டுமானாலும் விடுங்கள் அந்த ஆயுதம் என் மார்பில் தாங்குவேனே தவிர என்னை தாண்டி தமிழ்நாட்டில் இருக்கிற என் மக்கள் மீது ஒருவர் கரை கூட படவிட மாட்டேன் என்று சொன்ன முதலமைச்சர் ஒரு செய்தியை சொல்லுகிறேன் புள்ளி விவரத்தோடு முடித்து விடுகிறேன் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் வருகிறார் அதிமுக ஆட்சியில் மைனஸ் நாலு புள்ளி எட்டு சதவீத ஜிடிபி இன்றைக்கு இந்தியாவிலேயே முதலிடத்தில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஜிடிபி ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் தொழில் முதலீட்டில் அதிமுக ஆட்சியில் பதினேழாவது இடம் தமிழ்நாடு இப்போது முதலிடம் தொழில் ஊக்குவிப்பில் பட்டியலிலேயே எடப்பாடி ஆட்சியில் இன்றைக்கு இரண்டாவது இடம் தனிநபர் வருமானத்தில் இந்தியாவே திறந்தாண்டு போய் கொண்டிருக்கிற போது ஒரே ஒரு மாநிலம் இந்திய சராசரியை காட்டிலும் உயர்ந்திருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு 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 தான் இந்த தமிழ்நாட்டை காப்பதற்கு நம் மண்ணை காப்பதற்கு மொழியை காப்பதற்கு இனமானத்தை காப்பதற்கு நம்முடைய தலைவர் கலைஞரின் பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அழைக்கிறார் தமிழகமே ஓரடியில் திரண்டு வா அவர் இருநூத்தி முப்பத்தி நாலு லட்சியம் இருநூறு நிச்சயம் தொகுதிகளை மீட்டெடுப்போம் கோட்டையில் மீண்டும் உதய சூரியனையும் கருப்பு சிவப்பை ஏற்றுவோம் என்று சொல்லி வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி வாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்